மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஆத்தங்கார பள்ளி தர்காவை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. இன்றைக்கி டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9/8/2025 கடற்கரை மஸ்தான் அப்பா கந்தூரி விழா பார்த்துக்கிட்டுங்க. இன்றைக்கி கொடியேற்றம் நடைபெறும். அதாவது வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதை முன்னிட்டு தான் நம்ம வந்து கிளம்பி வந்திருந்தோம். நம்ம ஒரு இயர்லி ஒரு ஈவினிங் ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. கரெக்டாக ஒரு 5:45க்கெலாம் வந்து சில நண்பர் கேட்டிருந்தீங்க, கண்டினியூவாக தர்கா வீடியோவே போடுற மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த தர்காலாம் ரொம்ப ஃபேமஸான தர்கா பார்த்துக்கிடுங்க. அதாவது கடற்கரை மஸ்தான் தர்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஃபேமஸான தர்கா பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஆத்தங்கரப்பள்ளி வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே அந்த கடற்கரை மஸ்தான் தர்காவில் போயிட்டு அப்பா தர்காவில் போயிட்டு ஜியாரத்தெல்லாம் பண்ணிட்டு சலாம்லாம் சொல்லிட்டு தான் போவாங்க பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி நம்ம அதை முன்னிட்டு தான் நம்ம வந்திருந்தோம். சரி, போகக்கூடிய வழியில் ஆத்தங்கரப்பள்ளி உள்ளே போயிட்டு ஒரு சலாம் சொல்லிட்டு அது போக உள்ளுக்க போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று, ஷார்ட் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம் பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய நம்ம வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருப்போம், ஆத்தங்கரப்பள்ளி வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருப்போம். இன்னைக்கு அதாவது 9/8/2025 சனிக்கிழமை உள்ள ஆத்தங்கரப்பள்ளியில் உள்ள அந்த கூட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அதை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. ஆத்தங்காரப்பள்ளிக்குன்னு ஒரு கூட்டம் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கூட்டம் வந்து அங்கே குறையவே செய்யாது. எப்போதுமே ஆத்தங்காரப்பள்ளிக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே எங்கே வந்து அதிகமாக வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நாகர்கோவில் சைடு தான். அதாவது நாகர்கோவில், திட்டுவலை, கன்னியாகுமரி மாவட்டம், அது போக தக்கலை, மார்த்தாண்டம், களியக்காவிளை இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வந்து அதிகமான நாகர்கோவில் சைடில் உள்ள மக்கள் வந்து அதிகமாக வருவாங்க பார்த்துக்கிடுங்க. அதிகமாக அவங்க தான் வருவாங்க. ஏன்னா வந்து இந்த வண்டிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா TN 74 75 இந்த மாதிரி வண்டி தான், 76 இந்த மாதிரி வண்டி தான் வந்து திசையவலை திருநெல்வேலியிலேருந்து நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. அது போக தென்காசியிலிருந்தும் நிறைய மக்கள் வந்து ஆத்தங்கார பள்ளிக்கு வந்திருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. இது வந்து நம்ம ஆத்தங்கார பள்ளியோடைய அகல் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அகல்லாம் பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உள்புற தோற்றங்கள் எல்லாம் உள்ளுக்கு நிறைய புறாக்கள்லாம் நிற்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. எப்போதுமே வெளியே ஆத்தங்கார பள்ளிக்கு வெளியே ஒரு ஆள் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 1 ஹவருக்கு ஒரு மட்டம் இல்லை ஒரு 2 ஹவருக்கு ஒரு மட்டம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே நல்லா ஃப்ரண்டில் உள்ள அந்த வராண்டா எல்லாமே நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. எக்ஸாக்டாக ஒரு 6 மணி இருக்கும், 5:45 to 6 மணி இருக்கும். இந்த கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் நம்ம ஆத்தங்கார பள்ளியுடைய ஃப்ரண்டேஜ் முகப்பு. அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு சலாம் சொல்லிட்டு அப்படியே கடற்கரை மஸ்தான பள்ளிக்கு வந்து கடற்கரை மஸ்தான் அப்பா பள்ளிக்கு போகிறதுக்கு ஆயத்தமாயிர வேண்டியதான். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு சலாம் சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
இன்றைக்கி வந்து கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க. என்னென்ன சனிக்கிழமைங்கிறதுனால கூட்டங்கள் அதிகமாக இருக்காது. திங்கக்கிழமை நைட்டு, வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை, அதுபோக ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான தர்கா பார்த்துக்கிடுங்க ஆத்தங்கரப்பள்ளி தர்கா. கூட்டம் வந்து எப்போதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கூட்டம் இல்லாத நாட்களை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. எப்போதுமே ஆத்தங்கரப்பள்ளி தர்காவில் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோக நேச்சர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பாத்தியாவதி பழக்கூட வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும். அதுபோக சாப்பாடு எல்லாமே மத்தியானம் ஈவினிங்னு சோறாக்கி வேற போடுவாங்க. கூட்டம் வந்து வாரத்தில் குறிப்பிட்ட ஒரு 2-3 நாட்கள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அந்த டயத்தில் வந்து ஸ்பெஷலி அதிகமாக கூட்டம் வரும். என்ன டேட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, அது போக ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி டைங்களில் வந்து ஆத்தங்கரப்பள்ளியில் கூட்டம் வந்து குமியும் பார்த்துக்கிடுங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் உள்ள திசைவலை, ஃபுல்லாக நாகர்கோவில் சைடு, நாகர்கோவில்னா திட்டுவேலை, இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அதிகமான மக்கள் வந்து ஜியாரத் பண்ண வருவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இருந்தாலும் ஆத்தங்கரப்பள்ளிக்குன்னு ஒரு கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போதும் உள்ள இதுதான் பார்த்துக்கிடுங்க. இந்த ஆத்தங்கரப்பள்ளி வெளியே உள்ள ஒரு ரூம் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் சின்ன பிள்ளையில இங்கே வந்திருக்கும் போது இங்கெல்லாம் நாங்கள் தங்கியிருக்கிறோம் முன்னாடி. அதாவது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 வயசு 13 வயசுலாம் இருக்கும்போதெல்லாம் இந்த இடத்துலலாம் நம்ம வந்து தங்கியிருக்கிறோம் பார்த்துக்கிடுங்க. இது வந்து இந்த நேச்சர் சோறு, அதாவது kanduri கொடுக்கறது, நேச்சர் சோறு, இந்த மாதிரி நேம்ஸாக வச்சு இங்கே வந்து சோறாக்கி வந்து மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆத்தங்கரை பள்ளியோட பேக் சைடு. இங்கே வந்து கொஞ்சம் மணலில் பாதிக்கப்பட்ட ஆட்கள், மன ரீதியாக பிரச்சனைகளில் உள்ள ஆட்கள் இல்லாமல் இந்த பின்னாடி அவங்கள வச்சுருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. இங்கே இருந்த பின்னாடி வச்சாங்கன்னா அவங்களுக்கு ரெக்கவர் ஆகணுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. பின்புற தோற்றம், அதாவது ஆத்தங்கரை பள்ளியோட பேக் சைடு பார்த்துக்கிடுங்க. டைம் ஆயிடுச்சு. நம்ம அதாவது கடற்கரை மசாப்பா பள்ளிக்கு போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதனால் நம்ம இப்போ அப்படியே வந்து வெளியே கிளம்பிடலாம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடியவங்க வந்து சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பழைய சப்ஸ்கிரைபர் இல்லாமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.